இந்த வீடியோவில் இந்திய வரலாற்றின் மிக பிரபலமான சிந்தனையாளர் மற்றும் சமூக சீர்திருத்தகரான டாக்டர் பி.ஆர். அம்பேத்கரை பற்றி பார்க்கலாம். மகாராஷ்டிராவின் ஒரு சிறிய ஊரில் பிறந்த அம்பேத்கர் மிகுந்த சிரமங்களைக் கடந்து கல்வியில் உயர்ந்தார். சமுதாயத்தில் நிலவும் பாரபட்சத்தையும் தாழ்த்தப்பட்ட நிலைகளையும் நேரில் அனுபவித்தார். அமெரிக்காவின் கொலம்பியா பல்கலைக்கழகமும் இங்கிலாந்தின் லண்டன் ஸ்கூல் ஆப் எகனாமிக்ஸும் அவரை உலகத் தரம் கொண்ட அறிஞராக மாற்றின. அறிவும் நீதி உணர்வும் இணைந்தவர். இந்திய அரசியலமைப்பின் முதன்மை வடிவமைப்பாளர் என்ற பெருமை அவருக்கே. அனைத்து குடிமக்களுக்கும் சம உரிமை, மதச்சார்பின்மை, சுதந்திரம் ஆகியவை அவர் கனவாக வைத்த மதிப்புகள். சமத்துவத்தை நிலைநிறுத்த, பெண்கள் கல்வியை ஊக்குவிக்க, ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு உரிமைகளை வழங்க அவர் வாழ்நாள் முழுவதும் போராடினார். அம்பேத்கரின் குரல் இன்று கூட கோடிக்கணக்கான மக்களுக்கு